இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். ஒரு அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால தமிழ்நாட்டின் முதலமைச்சர் பெயர் காமராஜர். பெருந்தலைவர் காமராஜர் என்று அனைவரும் அன்புடன் அழைப்பார்கள். அவரு அதிகம் படித்தவர் அல்ல, ஆனால் நிர்வாக திறன் மிக்கவர். ஐஏஎஸ் அதிகாரிகளை கண்ணிலே விரலை விட்டு ஆட்டுவார் என்று அந்த காலத்தில் பேசுவாங்க. ஒரு சம்பவம் சொல்றேன் பாருங்க. தமிழ்நாட்டில் திண்டுக்கல்லேருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் ஒரு தொழிற்சாலை கட்டுவதற்காக ஒருத்தர் விண்ணப்பம் போடுறார். மூணு மாதம் ஆகி போச்சு, பதிலே வரல. அந்த தொழில் அதிபர் நேரடியாக முதலமைச்சரை போய் பார்க்குறாரு. அவர்கிட்ட சொல்கிறார், மூணு மாதம் ஆகி போச்சுங்க, ஒன்று அனுமதி இருக்குன்னு சொல்லுங்க, இல்லை இல்லைன்னு சொல்லிவிடுங்க, நான் ஆந்திராவுக்கோ கேரளாவுக்கோ போயிடுவேன்ல அப்படின்னு இருக்கார். காமராஜர் அவரோடு சிறிது நேரம் ஆலோசனை செய்கிறார். ஆலோசனை முடிந்தபின் அவரிடம் சொல்லுகிறார், மூன்றே நாட்களில் உங்களுக்கு தொழிற்சாலை கட்ட அனுமதி கடிதம் வரும், போய் வாருங்கள் என்றார். அவர் போயிட்டார். அதிகாரிகள் மத்தியில் ஒரு ஒரு குழப்பம், சிஎம் ஏன் இவ்வளோ அவசரப்படுறாரு, ஏதாவது டீல் பேசியிருப்பாரோ அப்படிலாம் பேசிக்கிறாங்க. இருந்தாலும் சிஎம் சொல்லிவிட்டார்ல, அதனால மூன்று தினங்களில் அனுமதி கடிதம் சென்று விடுகிறது. அனுமதி கடிதம் சென்ற பின் காமராஜர் அதிகாரிகளை அழைத்து கேட்கிறார், அந்த தொழிற்சாலையை கட்டுறதுக்கு நான் ஏன் அவசரப்பட்டேன்னு உங்களுக்கு தெரியுதான்னு கேட்டார். அவங்க சொன்னாங்க, தெரியல. திண்டுக்கல் டவுன்லேருந்து அந்த தொழிற்சாலை கட்டுகின்ற இடம் எவ்வளவு தூரம் என்று கேட்கிறார். அதிகாரி சொல்றாரு, நாற்பது கிலோமீட்டர். அப்படியா? அந்த நாற்பது கிலோமீட்டரில் எத்தனை கிராமங்கள் இருக்கின்றன என்று கேட்கிறார். அதிகாரி சொல்றாரு, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் போய் கேட்டு வரேங்கிறார். நீங்கள் ஒன்றும் போய் கேட்க வேணாம், நான் சொல்கிறேன். அறுபத்தைந்து கிராமங்கள் இருக்கின்றன, பதினைந்து குக் கிராமங்கள் இருக்கின்றன. குக் கிராமம்னா ஒரு நூறு பேர் நூற்றம்பது பேர் தான் இருப்பாங்க. சொல்லிவிட்டு சொன்னார், தொழிற்சாலை கட்ட அனுமதி கொடுத்துட்டோம், தொழிற்சாலையை இயக்குவதற்கு மின்சாரம் தேவை, அந்த மின்சாரத்தை திண்டுக்கல் டவுன்லேருந்து அவங்களுக்கு கொடுத்தாகணும். அப்போ நாற்பது கிலோமீட்டருக்கு மின் கம்பங்கள் அமைக்க வேண்டும், டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் அமைக்கணும், இதற்கெல்லாம் எவ்வளோ செலவாகும்னு கேட்குறாரு. அந்த அதிகாரி சொல்லுகிறார், இபியில் கேட்டு வரேன்னு. காமராஜர் சொன்னார், ஒன்றும் தேவையில்லை, எம்பிட்டு செலவாகுங்கிறத நானே சொல்கிறேன்னு சொல்லிவிட்டு அந்த கணக்கையும் சொன்னார். அதுக்கப்புறம் சொன்னார், அந்த தொழிற்சாலை கட்டுறவர்கிட்ட நான் கேட்டேன், உங்கள் தொழிற்சாலைக்கு நாங்கள் தான் மின்சாரம் கொடுத்தாகணும், அதுவும் திண்டுக்கல்லேருந்து கொடுத்தாகணும். திண்டுக்கல்லேருந்து உங்கள் தொழிற்சாலைக்கு நாங்கள் மின்சாரம் கொடுக்கறதுக்கு இத்தனை மின் கம்பங்களை அமைக்க வேண்டும், இத்தனை டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் அமைக்கணும், அதுக்கெல்லாம் இவ்வளவு செலவாகும், அதை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களான்னு கேட்டேன். அவர் ஏற்றுக்கிறேன்னு சொல்லிவிட்டார். அதனால நாம் தொழிற்சாலைக்கு அனுமதி கொடுத்தோம்னா திண்டுக்கல்லேருந்து அந்த தொழிற்சாலைக்கு போகிற நாற்பது கிலோமீட்டருக்கு மின் கம்பங்களும் டிரான்ஸ்ஃபார்மர்ஸும் வந்துடும். அப்படி வந்துருச்சுன்னா அதுலேருந்து இடைப்பட்ட எல்லா கிராமத்துக்கும் நாம் மின்சாரம் கொடுத்து போடலாம். பம்பு செட்டுகளுக்கும் மின்சாரம் கிடைக்கும். அவன் ரெண்டு போகமோ மூணு போகமோ பண்ணுவான், உற்பத்தி பெருகுமில்ல. அதனால தான் நான் கொஞ்சம் அவசரப்பட்டேன். அப்படி வேற நான் ஆந்திராவுக்கு போட்டா கேரளாவுக்கு போட்டான்னு கேட்டார். அதனால தான்மா நான் பண்ணினேன், இப்போ புரியுதா அப்படின்னாரு. அதிகாரிகள் அப்படியே அசந்து போய் நின்று விட்டனர். காமராஜருக்காகவே நம்ம திருவள்ளுவர் எழுதிய thirukural, செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். செயற்கரிய செயல்களை செய்வதற்கு காமராஜர் தயங்கியதே இல்லை. அதனால்தான் அவர் பெருந்தலைவர். வாய்ப்பு கிடைத்தால் மீண்டும் ஒரு திருக்குறளோடு இணைகிறேன். நன்றி.